கச்சத்தீவு பற்றி பேசும் பிரதமர் மோடிக்கு இருபது கேள்விகள். ஒன்று. கச்சத்தீவை காங்கிரஸ் அரசு தாரை வார்த்து விட்டது என்று சொல்லும் பிரதமர் modi, கச்சத்தீவை நாங்கள் மீட்கப் போகிறோம் என்று சொல்லி இருக்கிறாரா? இரண்டு. கச்சத்தீவை மீட்பதற்காக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு வரை modi எடுத்த முயற்சிகள் என்ன? மூன்று. கச்சத்தீவை எங்களிடம் ஒப்படையுங்கள் என்று இலங்கை பிரதமரிடமோ இலங்கை அதிபரிடமோ ஒரே ஒரு முறை பிரதமர் modi இந்த பத்தாண்டு காலத்தில் கோரிக்கை வைத்துள்ளாரா? நான்கு. தமிழ்நாட்டின் கடலோர மீனவ சமுதாய மக்களின் முக்கிய பிரச்னைகளுக்கு தீர்வு காணும் வகையில் கச்சத்தீவினை மீட்டெடுத்து தமிழக மீனவ மக்களின் பாரம்பரிய மீன்பிடி பகுதியில் அவர்களின் உரிமையை நிலைநாட்ட உரிய நடவடிக்கை எடுக்க இது தகுந்த தருணம் என்பதை பிரதமர் அவர்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டுள்ளேன் என்று பிரதமர் மோடியை மேடையில் வைத்து கொண்டே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மே இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று கோரிக்கை வைத்தாரே. அப்போதாவது பிரதமர் modi பதில் அளித்தாரா? அதன் பிறகாவது ஏதாவது முயற்சிகள் எடுத்தாரா modi? இதையே மனுவாகவும் கொடுத்தாரே முதலமைச்சர். அதற்காவது நடவடிக்கை உண்டா? ஐந்து. கச்சத்தீவை மீட்டுத் தரவேண்டும் என்று மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று பிரதமரை அவரது இல்லத்தில் சந்தித்து முதலமைச்சர் மனு கொடுத்தாரே. இந்த இரண்டு ஆண்டுகளில் ஏதாவது நடவடிக்கை எடுத்தீர்களா? ஆறு. கச்சத்தீவை ஒப்படைக்கக் கூடாது என்று அன்றைய பிரதமருக்கு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் கடிதம் எழுதினார்கள். தமிழ்நாட்டில் ஜூன் இருபத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு அன்று அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி கண்டன தீர்மானம் நிறைவேற்றினார்கள். சட்டமன்றத்தில் தீர்மானம் ஆகஸ்ட் இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு அன்று நிறைவேற்றினார்கள். தமிழ்நாடு முழுக்க கச்சத்தீவு ஒப்பந்த கண்டன நாள் பொதுக்கூட்டம் ஜூலை பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு அன்று நடத்தினார்கள். அதன் பிறகும் திமுக ஏதும் செய்யவில்லை என்று modi சொல்வது பித்தலாட்டம் அல்லவா? ஏழு. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் ஜனவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து பதினைந்து அன்று பாஜக அரசு அளித்த பதிலில் கச்சத்தீவு இலங்கைக்குச் சொந்தமானது என்று சொன்னது ஏன்? எட்டு. கச்சத்தீவு ஒப்பந்தம் என்பதே இரண்டு ஒப்பந்தங்கள் ஆகும். முதல் ஒப்பந்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு போடப்பட்டது. இந்த ஒப்பந்தப்படி மீன்பிடிக்க உரிமை உண்டு. இரண்டாவது ஒப்பந்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு போடப்பட்டது. அப்போது தமிழ்நாட்டில் திமுக அரசு இல்லை. இந்த ஒப்பந்தத்தில் தான் மீன் பிடிக்க உரிமை இல்லை என்பது சேர்க்கப்பட்டது என்பதாவது தெரியுமா? ஒன்பது. கச்சத்தீவை மீட்கக் கோரி இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் தலைவர் கலைஞர் வழக்கு போட்டுள்ளார் என்பதாவது தெரியுமா? தெரியாதா? பத்து. பாஜக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் தேதி தாக்கல் செய்த மனுவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு சட்டப்பிரிவு ஆறு இன்படி இந்திய மீனவர்கள் கச்சத்தீவு கடல் பகுதியில் மீன்பிடிக்க உரிமை இல்லை.
கச்சத்தீவு மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் இந்திய மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கு எந்த பாரம்பரிய உரிமையும் இல்லை என்று சொல்லப்பட்டதே. ஏன் இப்படி சொன்னது பாஜக அரசு? பதினொன்று. அதே மனுவில் இந்தியா மற்றும் இலங்கை இடையிலான கடல் எல்லை விவகாரம் முடிந்து போன ஒன்று என்று சொல்லியதும் பாஜக அரசு தானே. ஏன் அப்படி சொன்னது பாஜக அரசு? பன்னிரண்டு. கச்சத்தீவு தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு முன்னால் வந்தபோது பாஜக அரசின் வெளியுறவு துறை அமைச்சக வழக்கறிஞரும் கச்சத்தீவில் மீன்பிடிக்க இந்திய மீனவர்க்கு உரிமை இல்லை என்றாரே. அது வேற வாயா? பதிமூன்று. கச்சத்தீவு விவகாரத்தில் பாஜக அரசின் பதில் மனு அதிர்ச்சி அளிப்பதாக அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதினாரே. அதற்கு modi பதிலே சொல்லவில்லையே. பதினான்கு. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கச்சத்தீவு குறித்து நாடாளுமன்றத்தில் திமுக கோரிக்கை எழுப்பியது. ஆகஸ்ட் பத்து அன்று நாடாளுமன்றத்தில் பதில் அளித்த பிரதமர், கச்சத்தீவை யார் இலங்கைக்கு கொடுத்தது? அது பாரத மாதாவின் ஒரு அங்கம் அல்லவா என்று சொன்னாரே தவிர கச்சத்தீவை நான் மீட்டுத் தருவேன் என்று ஏன் சொல்லவில்லை? பதினைந்து. இலங்கை அதிபர் உங்களை சந்திக்க வருகிறார், அவரிடம் கச்சத்தீவு பிரச்சனையை எழுப்ப வேண்டும் என்று ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் அனுப்பினாரே. இலங்கை அதிபரிடம் கச்சத்தீவை கேட்டாரா பிரதமர்? பதினாறு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு மே மாதம் இலங்கை சென்றார். கச்சத்தீவை இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுக்குள் இந்தியாவுடன் இணைக்க அண்ணாமலை காய் நகர்த்தி வருகிறார். தமிழ்நாட்டில் அண்ணாமலையின் அஸ்திரம் இதுதான் என்று எழுதினார்களே, அந்த காய் பழுத்துவிட்டதா அல்லது காய்ந்து சுருங்கிவிட்டதா? பதினேழு. கச்சத்தீவு விவகாரம் குறித்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்தபோது பாஜக அரசின் அட்டர்னி ஜெனரல் முகுல் ரோத்தகி இலங்கையுடன் போர் நடத்தினால் தான் கச்சத்தீவை மீட்க முடியும் என்று சொன்னது ஏன்? பதினெட்டு. modi ஆட்சிக்கு வந்தது முதல் தமிழக அரசால் கச்சத்தீவு தொடர்பாக ஜூன் மூன்று இரண்டாயிரத்து பதினான்கு, டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து பதினான்கு, ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து பதினைந்து, ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்து பதினாறு, ஜூன் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தொன்று, மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்திரண்டு, மே இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு ஆகிய நாட்களில் கோரிக்கை மனுக்கள் தரப்பட்டுள்ளன. அப்போதெல்லாம் modi எடுத்த நடவடிக்கைகள் என்ன? பத்தொன்பது. கச்சத்தீவு ஒப்பந்தம் என்பது இந்திய நாடாளுமன்றத்தில் வைத்து நிறைவேற்றி ஒப்புதல் பெறப்பட்ட ஒப்பந்த சட்டம் அல்ல. எனவே modi எந்த ஆப்ஷனிலும் இறங்கலாம். தயாராக இருக்கிறாரா? இருபது. இப்போதும் காலம் கடந்து விடவில்லை. கச்சத்தீவை பிரதமர் modi மீட்கலாம். இலங்கை மீது போர் தொடுக்கலாம். தயாராக இருக்கிறாரா? modi மட்டுமல்ல, இந்த பாஜக கூட்டமே வெட்டியாக பிதற்றிக்கொண்டு திரிகிறவர்கள்தான். எனவே இவர்கள் அனைவரும் எதை தின்றால் பித்தம் தெளியுமென அலைகிறார்கள். இதை வைத்தாவது தமிழ்நாட்டில் தங்களது கணக்கைத் தொடங்க நினைப்பதின் பாஜகவின் கோரமான முகம்தான் இதுவென இந்தியா கூட்டணியினர் சொல்லுகிறார்கள்.